Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவுகள் என்ன அப்படின்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். வரிசையாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பொருத்தங்கள் பார்த்துக்கிட்டே வர்றோம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சதய நட்சத்திரம். இது ராகு பகவானுடைய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் எந்த ராசிக்குள் வரும்? கும்ப ராசிக்குள் வரும். அப்போ ஒரு பெண் வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்து கும்ப ராசியில் பிறந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்ன என்ன அப்படின்ற விவரங்களை இப்போ பார்க்கலாம். பரணி நட்சத்திரம், இது ஐந்து பொருத்தங்கள் வரும். இது மேசராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஐந்து பொருத்தம் வரும். பூரம் நட்சத்திரம், இந்த பூர நட்சத்திரம் சொல்லக்கூடியது சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம், ஆறு பொருத்தங்கள் வரும். விசாக நட்சத்திரம், இந்த விசாக நட்சத்திரம் துலாம் ராசியிலையும் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சக ராசியிலையும் வரும் விசாகம் சொல்லக்கூடியது. இது ரெண்டையுமே எடுத்துக்கிறலாம், ஏழு பொருத்தங்கள் வரும். இதுக்கு ஏழு பொருத்தங்கள் வரும். அதற்கு அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம், இந்த கேட்டை நட்சத்திரம் சொல்லக்கூடியது விருச்சக ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது ஆறு பொருத்தங்கள் வரும். ஆறு பொருத்தம் வந்தால் குறைவு நினச்சிக்கிறோன்னா பொருந்தும். இப்போ நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே பொருந்தக்கூடிய ஒரு அமைப்பு. பூராட நட்சத்திரம், இந்த பூராட நட்சத்திரம் சொல்லக்கூடியது தனுசு ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய நட்ச பொருத்தம் என்ன அப்படின்னா ஏழு பொருத்தங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு வரும். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம், இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது கும்ப ராசியிலும் வரும், மீன ராசியிலையும் வரும். இந்த பூரட்டாதி ரெண்டு ராசியில் இந்த நட்சத்திரம் கவர் ஆகும். ஆனால் ரெண்டு ராசியுமே நாம் இங்கே எடுத்துக்கலாம், ரெண்டு ராசியுமே எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அஞ்சு பொருத்தத்திலிருந்து ஆறு பொருத்தங்கள் வரைக்கும் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம், இந்த ரேவதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது மீனராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது புத பகவானுடைய நட்சத்திரம், மீனராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து ஏழு பொருத்தங்கள் வரும். ஒரு பெண் நட்சத்திரம் சதயமாக இருந்து கும்பராசியாக இருந்தால் இந்த நட்சத்திரம், நான் சொல்லப்பட்ட நட்சத்திரம் அனைத்தும் பொருத்தமாக வரும். இதெல்லாம் வந்து நாம் ஒரு ஜாதகத்தை வாங்குறதுக்கு முன்னாடி, ஒரு ஆண் ஜாதகத்தை நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு வேணும் வேண்டாம்ன்றது வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி முதல்ல ஜாதகத்தில் பொருத்தம் இருக்கிறதா ரெண்டு பேருக்கும், தசாபுத்தி ரீதியாக ரெண்டு பேருக்கும் ஏக தசைகள் எதுவும் வருதா, தசாபுத்திகள் ரீதியாக எதுவும் பாதிப்பு இருக்கிறதா, சனி செவ்வாயுடைய பார்வைகள் இருக்கிறதா, ராகு கேதுக்களுடைய தன்மைகளில் பார்வை இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறதா, இல்லை செவ்வாய் சுக்கிரனுடைய அமைப்பில் அந்த மாங்கல்ய கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய், இந்த குழந்தை கிரகமான குரு ரெண்டு பேருடைய ஜாதகத்திலும் எந்த நிலையில் இருக்குது, நிறைய ஒரு ஒரு திருமண பொருத்தத்தை நம்ம பார்க்குறதுக்கு நிறைய ஆய்வு, நிறைய ஜோ ஜோதிட ஆய்வுகளை செய்ய வேண்டிய அமைப்பு இருக்குது. நிறைய ரூல் இருக்குது. ஏன்னா அந்த எல்லா ரூலையுமே ஒரே நேரத்தில் சொல்லும்போது உங்களால் அதை புரிஞ்சுக்கிற முடியாது. அதை எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை சேர்ப்பதற்கு ஒரு பல விதிகள் இருந்தால் சேர்க்கக்கூடாததுக்கு அதை விட அதிகமான விதிகள் இருக்குது. அதனால தான் ஒரு ஜாதகத்தை எடுப்பதற்கு முன்னாடி நாம் இங்கே நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் ஒரு ஜாதகத்தை நாம் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாதக பொருத்தம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே தவிர நட்சத்திர பொருத்தம் அல்ல.
இந்த நட்சத்திர பொருத்தம் கையில் வச்சுக்குங்க, அவ்வளோதான். ஒரு ஜாதகத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்காக வச்சுக்கலாம். ஆனால் கடைசி முடிவுன்றது என்ன அப்படின்னா நம்ம வந்து ஜாதகம்தான். ஜாதகத்தில் ஏதாவது சில குறைநிறைகள் இருந்ததுன்னா இந்த நட்சத்திர பொருத்தம் எத்தனை பொருத்தம் இருந்தாலும் அந்த பொருத்தம் வேலை செய்யாது. திடீர்னு அவர்களுக்கு ஒரு மன முறிவை கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை வழிவகுத்து விடும். அதனால் ஃபைனலாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா நட்சத்திர பொருத்தத்தை விட ஜாதக பொருத்தம் தான் முக்கியம். அதனால் நியர்பை இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர்களை அணுகி ஜாதக பொருத்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு பார்த்துட்டு எந்த முடிவும் பண்ணுங்க. நட்சத்திர பொருத்தத்தை வச்சு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அதனால் ஜாதக பொருத்தம் என்பது மிக மிக முக்கியம். இதை நினைவில் முக்கியமாக வச்சுட்டு நீங்கள் பொருத்தம் பாருங்கள். அடுத்தபடி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.